ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி மாதிரி இருக்கும்.
இங்கே சட்டி காயுது.
ஆமாம்,
என்ன சமையல்?
சட்டி காய்ஞ்சிச்சுன்னா அதுக்கு பாவாடை எடுத்து போட்டு விடு. சட்டி காய் தான். என்ன சட்டி? சோம்பு, இது கறி குழம்பு, சிக்கன் கிரேவி. இதுக்கு பாக்ஸ் வாங்கணும். இது பெயர் தான் கசகசா. ஓகே, நம்ம எண்ணெய் எடுத்து வரணும். இப்போ எழுது எண்ணெய் எடுத்து உடைக்கவும். எண்ணெயை உடைக்கணும்.
உன் மூக்கு முறையவா?
ஆஹா, எண்ணெய் இல்லை, எண்ணெய் டப்பாவை உடைக்கவும்.
என்ன பாடம் எடுக்கிறீங்களா அவங்களுக்கு?
பாடம் எடுக்கலாம்ல.
நீங்கள் அவ்வளோ பெரிய செஃப்பா?
ஐயையோ,
மெயின் மெயின் செஃப்பா?
மீனெல்லாம் இல்லை.
ம், மீன் இல்லை மெயின்.
பேசாம நம்மளுக்கு ஒரு சிப்னி வாங்கி மாட்டணும். சாரி, சிம்னி நம்ம உள்ளதுக்கு வாங்கி மாட்ட முடியல.
கறியை காணா.
பரப்போம் இறப்போம் அவ கையில, நம்ம வாழும் வாழ்க்கை நம்ம கையில. ஃப்ரெஷ்ஷாக. அச்சச்சோ,
என்ன நாடு கடத்துறீங்க?
நாங்கள் வீட்டவே நடத்துவோம், நாடவா நடத்த மாட்டோம். சொல்லு சொல்லு. இது பாதி பங்கா பிரிக்கணும்.
சற்று முன் கிடைத்த தகவல் படி. ஆஹா, எனக்கு எப்படி இது சமைக்க பிடிக்குமோ அதுதான் சமைப்பேன். ஏன் தக்காளி முதல்ல போடுற சொல்லு? எல்லாரும் வெங்காயத்தை தான் போடுவாங்க. ஏன் தக்காளியை முதல்ல போட்டு சமைக்கிற சொல்லு?
தெரியலையே.
சொல்லுங்க மிஸ்டர் வினோத்.
தெரிலையே. ஏன்?
வெங்காயம் போட்டா வெங்காயமும் இஞ்சி பூண்டும் பச்சை வாடை போச்சுன்னா தக்காளி கசைய மாட்டேங்குது.
வெங்காயம் வந்து ப்ளூ கலர்லான இருக்கும், பச்சை கலராக இருக்கும்.
ஓ, புழு கலர்லயா இருக்குது. ஏன் அதுல இங்கு ஊற்றிருக்காங்களா?
தெரியலையே, கேட்டு சொல்கிறேன். இது என்ன அது?
இதுக்கு பேர் தான் வெங்காய பேஸ்ட்.
ஐயோ, அப்படின்னா
வெங்காய பேஸ்ட் அப்படின்னாவா? இது என்ன தெரியுமா?
என்ன டுடே ரெண்டு சமையலா?
இப்போ போட்டோம்னா நம்ம அரைச்சி போடுறதுனால பச்சை வாடை நல்லா போயிடும். அதனால வெங்காயம் ஓ சமையலை பார்த்தோம்ல அன்னைக்கு கறி குழம்பு வச்சியா? முந்தின வீடியோவில் இருக்குமே பாருங்க, தெரியும்.
நான் வச்சது பீப்பு, நீ வச்சது மட்டனு சிக்கனு.
ஏய் இல்லை, நீங்கள் வச்சது நீங்கள் வச்சதும் சிக்கனு தான்.
நான் வச்சதா? அது உள்ளே போய் பார்த்துட்டு அவங்களே கமெண்டில் சொல்லட்டும், சிக்கனா பீஃபாண்டு.
சிக்கனா மட்டனா? சி சாரி, சிக்கனா பீஃபான்னு கரெக்டாக சொல்லுங்க. நான் சிக்கன் சொல்லியிருக்கேன், நான் சிக்கன் தான் சொல்லியிருக்கேன்.
இது சிக்கன் தான்.
இது சிக்கன், ஆனால் நீ சமைச்சது சிக்கன்.
நான் சிக்கன் சமைக்கலை, நான் சமைச்சது பீஃப்.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன சமைச்சான்றது யாராவது ஒரு ஆளுனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த வீடியோ யாரும் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை.
ஏன் அவ்வளோ கொடூரமாவா இருக்குது?
இது நம்ம சமையல்னா பரவாயில்ல, இது ஃபன் வீடியோ.
நான் சமைக்கிற மாதிரிலாம் சமைச்சு வீட்டில் அடி வாங்கிறாதீங்க யாரும் வீட்லேயும்.
அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத, அடி வாங்கிறாம.
ஐயோ,
பார்ப்போமே, இங்கே ஒரு சட்டி அங்கே ஒரு சட்டி, இது எப்படி வருதுன்னு பார்ப்போமே.
எப்படி வரப்போகுது?
ம்
துணியை எடுத்து தூக்குனா வரப்போகுது.
இல்லை, கரண்டியில் எடுத்தா வரும்.
ஆ, கரண்டி எடுத்தா வராது, கரண்டி எடுத்து கிண்டுனா வரும்.
ம்
வெயிட், உப்பு போட்டாச்சு.
நீ பேசுறது நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா?
ஆமா, கொஞ்சம் அவிச்சு வச்ச மாதிரி.
ஆமா, கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்கீங்க, பூனை கொஞ்சம் குடிச்சு வச்சிருக்கீங்க. பசங்கள்லாம் சரக்கு அடிக்கிறாங்களா, அது எதுக்கு?
அது யாரும் அடிக்கக்கூடாதுன்றது.
இல்ல,
ம்.
அதை போட்டாத்தே நீங்க யாரு யார் அடிப்பீங்க, அதனாலதான் சரக்கு அடிக்கிறது.
அதை போட்டு நாங்கள் அடி நாங்கள் அடிக்கிறாங்கன்ட்டு சொல்கிறீல, அது யா வந்து குடிக்கலைன்னா மற்றவங்க யாரும் அடிக்க மாட்டாங்க.
அப்பு
ஏதோ வளரணும்.
ஏதோ ஒரு ஃப்ளோல போகுது, நோக்கி போய்கிட்டு இருக்கு. எதுல நோக்கி போகுதுன்னு தெரியல.
சரி, அடுத்த வீடியோவில் க கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
இதை தூக்கி எதுல போடணும்?
இது என்ன அது?
பூண்டு
அதை தூக்கி இதை போடுங்க.
எதுல போட்டால் நல்லா இருக்கும்.
நீங்கள் அந்த எண்ணெயை தூக்கி அதில் கொஞ்சம் ஊற்றுங்க.
உன்னைய தூக்குறதுக்கு ஆள் வேணும்.
எண்ணெயே ஊற்றாமல் சமைக்கிற ஒரு ஆள் நீயாத்தான் இருப்ப.
இல்லையே, ரெண்டு சட்டிலையும் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா போட்டு. ஆமாம்,
இது பேர் என்னது?
ஆ அதுக்கு பேரு சிக்கன் கிரேவி,
இதுக்கு பேர்?
இது சிக்கன் குழம்பு.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு.
ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் வைக்கிற ஸ்டைல் வேற.
ம்.
சமையல் முடிஞ்சுச்சு. ஜஸ்ட் இது வரைக்கும் பண்ணது போலாம் ஜஸ்ட் ஃபன்னாக பண்ணணும். இதுக்கப்புறம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது, நான் ஃபன் மாதிரி பண்ணணுமா, இல்லை சமையல் மாதிரி பண்ணணுமா, இல்லை தின்னி மூட்டை மாதிரி தின்னுக்கிட்டு பண்ணணுமா, அதை வந்து மைண்டாக சொல்லுங்க. அப்போ தான் தெரியும் நாங்கள் அந்த மாதிரி பண்ண முடியும். எந்த ஒரு சப்போர்ட்டும் எந்த ஒரு கமெண்ட்டும் கொடுக்காதனால எங்களுக்கு தெரியலை. தயவுசெய்து எதுனாலும் சொல்லுங்கள், புரிய மாட்டேங்குது நாங்கள் என்ன பண்ணுறோம்னு எனக்கே. கடைசி ஒரு வழியா எங்கள் வீட்டுக்காரர் எண்ணெய் ஊற்றி சமைக்கலைன்னு சொன்னார். அதை ஏன் ஞாபகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃபன்னாக பண்ணணுமா, இல்லை சமையலாக பண்ணணுமா, இல்லை சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பண்ணணுமா அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் எல்லாம் போய் பாருங்கள், ஷார்ட்ஸ் போடுறோம் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மறந்துடாதீங்க. Thank you.